அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ தோட்டம், மாடி தோட்டமோ அது மாதிரி ஆரம்பிக்கிறவங்க முதல்ல வந்து நம்ம போட்டு நல்ல விளைச்சல் எடுக்கணும் அப்படின்னு நினச்சோன்னா முள்ளங்கியை போடலாங்க. ஏன்னா ஒரு ரெண்டு மாதத்துலேயே நல்லா நம்மளுக்கு விளைச்சல் கிடச்சிருங்க. அந்த அளவுக்கு முள்ளங்கி நல்லது. அதே மாதிரி உடம்புல வந்து நீர் சத்து அதிகமாக இருக்கிறவங்க நீரை வந்து குறைக்கணும், உடல் இளைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இப்போ முள்ளங்கியை சாறு எடுத்து கூட நம்ம சாப்பிட்லாங்க. அந்த கீரையை வந்து பயன்படுத்தி நம்ம பொரியல் பண்ணோன்னா அந்த கீரை வந்து நம்ம கண்ணுக்கெல்லாம் ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி இந்த முள்ளங்கியை வச்சு நம்ம சாம்பார் பண்ணலாங்க. கீரையை பொரியல் பண்ணிக்கலாம். அதை துருவிட்டு நம்ம வந்து சப்பாத்தியும் செய்யலாங்க. இது மாதிரி சமையலுக்கு பல விதத்தில் வந்து நம்ம அதை வந்து உபயோகப்படுத்திக்கலாங்க. உடல் நலத்திற்கு ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். நீர் சத்து நிறைந்த முள்ளங்கி நம்ம உடம்புக்கு தேவையான அத்தனை சத்துக்களும் அந்த முள்ளங்கியில் இருக்குங்க. தோலுக்கு கூட அது நல்லதுங்க. அது தொடர்ந்து நம்ம சாப்பிட்டுட்டு வரலாங்க. இப்படி பல விதத்தில் பயன்படக்கூடிய முள்ளங்கியை ஈஸியாக நம்ம மாடி தோட்டத்தில் தொடர்ந்து நம்ம வளர்க்கலாங்க. இப்போது முள்ளங்கி வந்து எல்லா காலத்துலேயும் வந்து பயிரிடக்கூடிய ஒரு காயின்னு சொல்லலாங்க. இது வந்து கொஞ்சம் விதைகளை வந்து ஒரு நல்ல ஒரு இடத்துல ஆழமான தொட்டியில் நம்ம போட்டு விட்டுட்டாலே போதுங்க. நல்ல நீள நீளமான முள்ளங்கி கிடைக்குங்க. மண் கலவையும் முக்கியங்க. செம்மண், மாட்டு எரு, மண்புழு உரம் கலந்து நடவு செய்யுங்க. மிக்க நன்றி.